இப்பொழுது வேளாண்மையில் வீட்டிலும் வளம் காணலாம் நேர்முகம் கேட்கலாம். நேர்முகத்தில் பங்கேற்கிறார் மார்த்தாண்டம் ஆர் சாந்தி அவர்கள்.
வணக்கம்.
வணக்கம் சார்.
விவசாயம் அப்படிங்கிறது ஏதேச்சியா நீங்க வந்ததா அல்லது உங்க அப்பா வீட்டிலேயே விவசாயம் உண்டுமா?
எங்கள் அப்பா வீட்டிலே விவசாயம் உண்டு. எங்கள் அப்பா வந்து மீன்வள அதிகாரியாக இருந்தாங்க. வீட்டில் பெரிய அளவில் விவசாயம் உண்டு. ஆட்களை வச்சு பண்ணிகிட்டு இருந்தாங்க.
ம்
அப்போ நான் படிச்சுட்டு இருந்ததுனால என்னன்னா ரொம்ப அதில் இது பண்ணால் ஈடுபாடு உண்டு. ஆனால் அப்புறம் ஹாஸ்டலுக்கு எல்லாம் போனதுனால அது கொஞ்சம் பிரேக் ஆகிட்டு.
ம்
ஆனால் படிக்கும் போதே என்னென்னா அந்த ஃப்ளவர் பொக்கே எல்லாம் செய்வேன். செய்து அதுலேயே பரிசுகளெல்லாம் வாங்கியிருக்கேன்.
ஓஹோ,
ஆமாம். அந்த அதில் இன்னொன்று, நான் கல்லூரி படிப்பு வந்து தாவரவியல் போனதுக்கப்புறம் இன்னுமா எனக்கு ஈடுபாடு அதிகமாக வந்துட்டு.
சரி சரி சரி
வீட்டில் நல்ல பூச்செடிகள் வளர்க்குறது, காய்கறி வளர்க்குறது, ஆள் வச்சு வளர்க்குறது. நான் அதை டெய்லி போய் பார்த்து அதுக்கு வளர்ச்சிகள் எப்படி இருக்குது, பூ எப்படி வருது, காய் வருது, கனி வருது, அதை ஒவ்வொரு நாளும் போய் பார்த்துட்டு நிற்பேன் காலையில். அதனால எனக்கு என்னென்னா ஒரு ரிஃப்ரெஷ் ஆகுவேன். படிச்சுட்டு இருந்தாலும் காலையில் சீக்கிரமாக போய் அதை பார்த்துட்டு வந்துருவோமே அப்படி ஒரு எண்ணம் என் மனசுக்குள்ளே வந்துட்டு இருந்தது.
சரி. அந்த மாதிரியான ஒரு எண்ணம் வந்து உங்களுக்கு மனதில் ஏற்பட்டாலும் கூட அது படிப்புல கூட ஒரு முன்னேற்றகரமான நிலைக்கு எனக்கு வித்திட்டது. அதிகாலையிலேயே எந்திரிச்சு சுறுசுறுப்பா போய் படிக்கக்கூடிய தன்மையை உருவாக்கிச்சு. அதுவும் கூட ஒரு காரணம்னு சொல்லாமா இப்படி?
ஆமாம், அது ஒரு காரணமாக இருந்தது. இந்த ஈடுபாடில் என்னன்னா, நான் தேர்ட் இயர் படிக்கும்போது எங்களுக்கு ப்ராக்டிகல்ஸ் இருக்கும். அப்போ அதுக்காக என்ன பண்ணுவாங்கன்னா ரெண்டு பிளான்ஸ் கொடுப்பாங்க. அதுக்கு க்ரோத்து, டெய்லி உள்ள க்ரோத்தை இது பண்ணணும், கிராஃப் போடணும். அப்போ எல்லாம் இந்த இதை நான் யோசித்து பார்ப்பேன். எங்கள் அப்பா கூட நான் இது பயணித்த நாட்களை வந்து எனக்கு நல்ல யூஸாக இருந்தது. அதனால இன்னுமே எனக்கு ஆர்வம் வந்துட்டு. அப்போ என் கூட உள்ள குரூப்பில் உள்ள பிள்ளைகளோட நான் அதிகமாக அதில் ஆர்வம் காட்டிகிட்டே இருந்தேன். அப்போ பிள்ளைகள் கேட்பாங்க, உனக்கு இப்படி எதனால இந்த ஆர்வம் வந்ததுன்னு. நான் சொன்னேன், சின்ன பிள்ளையிலேருந்து எங்கள் அப்பா கூட நான் இருந்ததுனால நான் அந்த மாதிரி செய்யறதுக்குள்ள ஒரு வாய்ப்புகளும் எனக்கு கிடச்சி இன்னும் மீண்டும் மீண்டுமாக நான் இன்னும் பெரிய அளவில் இதை செய்யறதுக்கு முயற்சி எடுக்கணும்னு வந்தது. இனி அப்பாவும் அதுக்கு என்னன்னா அதிக ஊக்கம் தந்துட்டு இருந்தாங்க.
சரி, வீட்டில் வந்து விவசாயம் தான் முன்னோடியான தொழிலா இருந்தது அப்படின்னு சொல்றீங்கள, என்னென்ன மாதிரி விவசாயத்துல அப்பா ஈடுபாடு காட்டினாங்க?
வீட்டில் வந்து நெல் வயல் நெல் வயல் அந்த காலங்களில் இருந்தது.
நெல்லெல்லாம் இருந்திருக்கு. ம்.
ஆனால் நான் அந்த விளையலுக்கு போக சொந்த கிராமம் தேவிகோடு, கருங்கல் பாலூர் தாண்டி மிடாலம், மிடாலத்துக்கு முன்னால் வரும்.
உங்களுடைய சொந்த கிராமம் தேவிகோடு. ஓ, அந்த பக்கம். அப்ப அந்த பக்கத்துல ஒரு காலத்துல கொடிகட்டி பறந்திருக்கா நெல் விவசாயம்.
நெல் விவசாயம், தென்னை தோப்பு, வாழை இதெல்லாம் மெயினாக இருந்துகிட்டு இருந்தது.
அப்ப கால்நடை வளர்ப்பும் கூட வீட்டுல இருந்திருக்கு.
கால்நடை வீட்டில் இருந்தது. நாங்கள் நிறைய பசுக்கள் எல்லாம் வளர்த்துட்டு இருந்தோம். ஆடு வளர்த்துட்டு இருந்தோம், நிறைய கோழிகள் வளர்த்துட்டு இருந்தோம்.
சரி, அந்த ஒரு ஈடுபாட்டுல இருக்கக்கூடிய ஒரு நிலையில அந்த ஒரு பிடித்தத்திலிருந்து வெளிவருகிறது மாதிரி தன்மையில தான் உங்களுடைய கணவர் தேர்வு அப்படிங்கிறது இருந்ததா, அல்லது கணவரும் விவசாயம் சார்ந்து இருந்ததுனால எனக்கு ரொம்ப பெருமிதமா இருந்ததுங்கிறீங்களா?
திருமணம் பார்த்துட்டு இருந்தாங்க மாப்பிள்ளை பார்க்கும்போது.
எது மாப்பிள்ளை பார்த்துட்டு இருந்தாங்க?
அப்போ அந்த திருமணம் பேசணுன்னா சொன்னாங்க, விவசாய அதிகாரியாக இருக்கேன். அப்போ இன்னும் எனக்கு சந்தோஷமாக இருந்தது. நம்ம பணி இன்னும் அதிகமாக செய்யலாம், நானும் தாவரவியல் கணவரும் இதே இதில் இருக்கிறதுனால இன்னுமா மேல்படி நிறைய காரியங்களை செய்யறதுக்கு அது உறுதுணையாக இருக்கும்னு சொல்லி சந்தோஷமாகவும் பெருமிதமாகவும் எடுத்துக்கிட்டேன் அதை.
ம்.
சரிம்மா. அப்புறம் கணவர் வீட்டில் அடி எடுத்து வச்சதுக்கு பிறகு குடும்ப பணி அப்படிங்கிற நிலையில இருந்ததா? கொஞ்ச நாட்களுக்கு பிறகுதான் நீங்க இப்ப ஈடுபாடு காட்டுற மாதிரியான ஒரு விவசாய பணியா?
ஆமாம், குடும்ப ஈடுபாடு, பிள்ளைகள் சின்ன பிள்ளைகளாக இருந்தாங்க. அந்த ஈடுபாடுனா கொஞ்சம் குறைவாக தான் இருந்தது.
அப்பெல்லாம் ஈடுபாடு இல்லை.
இந்த பூச்செடிகள் அந்த அளவோட நான் வச்சுக்கிட்டேன்.
ம். சரி.
அப்புறம் பிள்ளைகளுக்கு ஸ்டடீஸ் அது இதுன்னு கவனித்து பிள்ளைகளை ஒரு லெவல் ஆக்கிட்ட பிறகு கணவர் என்ன செய்வாங்கன்னா தோட்டத்துக்கு அடிக்கடி போவாங்க.
ம்.
அப்போ நானும் இடையிடையே போவேன்.
கூட போவீங்க நீங்களும்? ம்.
அப்போது என்னன்னா டெய்லி உள்ள வளர்ச்சிகளை நமக்கு பார்க்க முடியாதுன்னு எனக்கு மனசுக்குள்ளால ஒரு எண்ணம் என்ன வந்ததுன்னா, நம்ம வீட்டை சுற்றியே நம்ம தோட்டத்தை அமைச்சிக்கலாம், இருக்கிற இடங்கள்ல காய்கறி செடிகள், பூச்செடிகள், பழ மரக்கன்றுகள்னு இப்போ வந்து ஒட்டு ரகங்கள் வந்து சின்ன அளவிலேயே, பெரிய வளர்ச்சி இல்லாமல் சின்ன அளவிலேயே நிறைய காய்கள் பலன் தரும், முழுக்காது.
ம். ம். நிறைய இடங்களை முழுங்காது இல்லையா?
அந்த மாதிரி பார்த்துக்கிட்டோம்.
ம். ம்.
அதுக்கப்புறம் என்ன மூலிகைகள் நிறைய வச்சுருக்கேன் தாராளமாக.
ம். இந்த மாதிரியான ஒரு ஈடுபாட்டுக்கு உங்களை வந்து ரொம்ப ஒரு ஈர்ப்போடு கொண்டு வந்தது அப்பா சொல்லி தந்த அனுபவ பாடமா, அல்ல கணவர் வழிகாட்டினதா, அல்ல சில பயிற்சிகளுக்கு கூட போயிருக்கேன் அதனுடைய தாக்கம்தாங்கிறீங்களா?
கணவர் தந்த ஊக்கம் ஒன்று, இன்னொன்று பயிற்சிகளுக்கு போயிருக்கேன் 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 க்ரீன் அக்ரிகளை பயிற்சிக்கு போயிருக்கேன்.
ம். போயிருக்கீங்க. ம். ம்.
மற்றபடி சின்ன சின்ன பயிற்சிகள் பக்கத்தில் கொடுக்கும்போது போயிருக்கேன்.
சரி.
அப்போ
அங்க உங்களுக்கு சொல்லி தந்த பாடம் இன்னைக்கு என்னால மறக்க முடியாது, அதுதான் எனக்கு ஒரு உத்வேகத்தை கொடுத்துருக்கு, மகசூல் ரீதியா அது ஒரு வருவாயை கொடுக்குது அப்படின்னு கூட சொல்றீங்களா? அப்படி
பயிற்சிக்கு போனது முன்னால் எனக்கு நான் என்னென்ன சரியான அளவில் செய்யலை, மண் மாதிரிகள் உரங்கள் எல்லாம் எப்படி போடணும் செடி வச்சுட்டு இருந்தேன்.
ம். சும்மா ஏதோ செடி வைப்பீங்க.
அதுக்கப்புறம் என்ன அந்த பயிற்சிக்கு போனதுக்கப்புறம் என்ன மண் எவ்வளோ வைக்கணும், உரம் எவ்வளோ போடணும், மணல் எவ்வளோ, அப்புறம் ஒன்றுக்கு ஒன்று மூணு பங்கு எடுத்து பண்ணணும்னு சொல்லி அதை ஒழுங்கான முறையில் பயிரிட தொடங்கினேன். அதுக்கப்புறம் என்னென்னா எனக்கு செடிகள் எல்லாம் கொள்களாக வர தொடங்குச்சு.
ம்.
பூச்செடிகளானாலும் சரி காய்கறிகள்லாம் பெரிய பெரிய காய்களாக வர தொடங்குச்சு. நம்ம இன்னுமே பண்ண அதிகமாகவே பண்ணலாமே, எல்லா இது விரிவாக்கம் பண்ணலாமேன்னு சொல்லி எல்லா இதுலேயும் மூலிகைகளும் நிறைய வச்சுருக்கேன்.
ம். சரி, பேசும்போது அந்த மூலிகை செடிக்கு ஒரு அழுத்தம் கொடுக்கிற மாதிரி இடையிடையே மூலிகைகள் மூலிகைகள் அப்படின்னு பேசுறீங்களே, என்னென்ன மூலிகைகள் வச்சிருக்கீங்க, அதனுடைய உபயோகம் என்ன? பாட்டி வைத்தியம் அப்படிங்கிற அடிப்படையில கூட இன்னைக்கு கை கொடுக்குதா அப்படி?
அது நல்லாவே கொடுக்குது சார். எப்படின்னா துளசி, தூதுவளை, திப்பிலி, கற்பூரவல்லி, ஆடாதோடை, அப்புறம் நிலவேம்பு, சங்கு புஷ்பம், நித்திய கல்யாணி ஏகப்பட்ட வச்சுருக்கேன்.
ம்.
இது வந்து இதில் கொஞ்சமாக உள்ளது என்னன்னா சளிக்கு நமக்கு நல்லது.
ஆ.
வெற்றிலை இதெல்லாமே சளி வரும்போது டக்குன்னு நம்ம போய் பறித்து அது ஒரு கஷாயம் போட்டு குடிச்சிருவோம்.
என்ன நீங்க ஒரு மருத்துவ நிபுணர் மாதிரி மருந்து வகைகளை எல்லாம் சொல்றீங்க. இது வந்து பாட்டி வைத்தியத்துல கை கொண்ட நுட்பமா அல்லது அனுபவபூர்வமா நான் அனுபவிச்சுட்டு வரேன் சார் அப்படிங்கிறீங்களா?
அனுபவிச்சுட்டு வரோம் சார். என்னென்னா அந்த பயிற்சிகளுக்கு போனதுக்கப்புறம் நான் அதை விரிவாக்கம் பண்ணிட்டேன்.
ஆ. ம். எப்படி ஆகும் வெத்திலைய என்ன பண்ணுவீங்க?
இந்த இது எல்லாமே போட்டு நிலவேம்பு, திப்பிலி, தூதுவளை. நிலவேம்புன்னா ரெண்டு இலை தான் போடணும், அதுக்கு மேலே போட்டால் ரொம்ப கசப்பாயிரும்.
அப்படியா?
ஆமாம். அதுக்கப்புறம் அந்த ஆடாதோட வந்து சளிக்கு நம்ம ரொம்ப நல்லது. பாட்டிமார் என்ன செய்வாங்க, அந்த ஆடாதோடைய தவிடும் சேர்த்து கிளி கட்டி நெஞ்சில் ஒத்தடம் போடுவாங்க முன்னால.
அப்படியா?
ஆ,
பாட்டிமார். ஆனால் இப்போ அப்படி இல்லை. இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா அறிவியல் பூர்வமாக பார்த்தப்பறம் மூ இளஞ்சூட்டில் நெஞ்சில் வச்சு ஒத்தரம் போடுவாங்க சளி இலகுதுக்காகன்னு.
சூடாக்கி போடுவாங்களா? ஆ, ஓஹோ, சரி சரி சரி
இப்போ அந்த முறையெல்லாம் மாறி சயின்டிஃபிக்கலாக என்ன வந்துட்டுன்னா அந்த ஆடாதோட மூணு நாள் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு இலை வச்சு நம்ம அந்த கஷாயத்துக்கு கூடயே போட்டு கஷாயம் போட்டு குடிச்சிடலாம். அப்படி இருக்கும்போது இன்னும் ஒன்று, இந்த மூலிகைகளை தொடர்ந்து நம்ம எடுக்கக்கூடாது. ஒரு மூணு நாள் அஞ்சு நாளோட எடுத்துட்டு இருக்கக்கூட சுக்கு மிளகு வீட்டில் இருக்குது, அந்த மிளகையும் தள்ளி போட்டுக்கிடுவேன். மிளகு நல்ல மிளகு
சரி. அது ஒரு தடவை குடிக்கிறதோடு அதுக்கப்புறமா வேற தான் உருவாக்கணுமா, இல்ல திருப்பி சூடாக்கி பயன்படுத்தலாமா?
ஒரு நாள் காலையில் போட்டோன்னா அதுக்கு கூட கொஞ்சம் பனங்கற்கண்டு சேர்த்து நம்ம போட்டு வச்சுட்டு இளஞ்சூடோட அப்போ குடிச்சிடணும். ஒரு மூணு நேரம் குடிக்கலாம்.
சரி சரி சரி.
அடுத்த நாள் புதுசாக போடணும், அடுத்த நாள் புதுசாக போடணும்.
இந்த மாதிரியான ஒரு செய்கைக்கு பிறகு அனுபவபூர்வமா நான் கூட முன்னால ரொம்ப சிரமப்பட்டிருக்கேன். அந்த சளிக்கட்டு, ஆஸ்துமா, சில பிரச்சனைகள்ல இருந்து விடுபட்டிருக்கிறேன். இன்னைக்கு வந்து எல்லாருமே கேட்கறாங்க, எப்படி சரியாச்சுது அப்படின்னு கேட்கறாங்க அப்படின்னு ஏதாவது.
அது கொரோனா காலத்தில் வந்து எல்லாரும் ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. அப்போது என்னன்னு எங்கள் வீட்டில் நான் என்னென்னு வெளியில் போகாமலே இதுகளை வச்சு மேனேஜ் பண்ணிகிட்டே இருந்தேன்.
ம்
இந்த இதுகளை அப்பப்போ போட்டு டெய்லி குடிக்காமல் ஒரு மூணு நாள் குடித்து ஒரு நாள் பிரேக் விட்டு திருப்பி ஒரு மூணு நாள் கழித்து குடிச்சு குடிச்சு அப்படி இது பண்ணி, அதனால எங்களுக்கு கொரோனா பாதிப்பு வரவே இல்லை.
ம் சரி. இந்த மாதிரியான மூலிகை செடிகள் அப்படிங்கிறது தரைத்தளத்திலையா அல்லது கவர்லையா அல்லது தொட்டிலையா அல்லது மாடியிலையா?
சில இதுகளை தொட்டியில் வச்சுருக்கேன், சில இது வந்து கவரில் வச்சுருக்கேன்.
சிலது மர வகைகளை.
மர வகைகளை மர வகைகளை தரையில் வச்சுருக்கேன்.
ம் எப்படிம்மா வைப்பீங்க அந்த செடி வைக்கக்கூடிய நுணுக்கத்தை சொல்லுங்க. முதல்ல உங்க வீட்டுக்காரர் அல்லது நீங்களே நேரடியா போய் செடியை வாங்கிட்டு வரீங்க. இடத்தேர்வு எப்படி தேர்வு பண்ணுவீங்க?
இடத்தேர்வுனா இருக்கு இடத்துக்கு ஏற்ப ஏற்றபடி நிழலடியில் வராது.
நிழலடியில வராத. ம்
அதுக்கு அதுக்கு சில செடிகள் இருக்குது, அதுகளை அதில் வைக்கணும். நல்ல சூரிய ஒளி கிடைக்க வேண்டியதை இடத்துல வைக்க வேண்டியதை சரியான சூ சூரிய ஒளி கொடுக்கணும். அப்படி சிலது வந்து என்னென்னா ஒரு மூணில் ஒன்று சூரிய ஒளி போதும் அந்த செடிகளை அந்த மாதிரி.
சொல்லுங்க பாபு, நல்ல சூரிய ஒளி எந்த செடிகளுக்கு வேணும்? மூணுல ஒண்ணு சூரிய ஒளி சில செடிக்கு போதுங்கிறீங்களே, அதை அட்டவணைப்படுத்துங்க.
நிலவேம்பெல்லாம் ஒரு மூணில் ஒன்று போதும்.
ஓஹோ.
கற்பூரவல்லி அது போதும். அப்புறம் துளசின்னாலும் அதுக்கு அரை அளவுக்கு போதும்.
ம்
ஆடாதோட முழு சூரிய ஒளி வேணும், அது கொஞ்சம் வெயில் வேணும்.
வெயில் வேணும்.
அது என்னன்னா மரத்தை ஒட்டி வருது, அதனால தரையில தான் வச்சிருக்கோம்.
ம் ஓ, சரி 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 சரி. ஆடாதோட இலைய பறிச்சு காய வச்சு பொடியாக்கி அப்படி பயன்படுத்தலாமா?
பயன்படுத்தலாம். ஆனால் எதுவானாலும் மூணு நாள் தொடர்ந்து அவ்வளோதான், அதுக்கு மேலே அது பயன்படுத்தக்கூடாது.
ம் ம் செடி ம்
சிறிய பீழை இன்னொன்று இருக்கு செடி. இதுகளை ஒரு மூணு மாதத்துக்கு ஒரு தடவை காலையில் வெறும் வயிற்றில் என்னன்னா ஒவ்வொரு இலை இரணக்கள்ளின்னா ஒரு இலையை பறித்து நம்ம மென்று சாப்பிட்டுட்டு இரணக்கள்ளி என்ன சொடக்குக்காய் அப்படின்னு எல்லாம் சொல்லுவாங்க.
ம் ம் அது என்ன இலை?
அதுக்கு பேர் வந்து இரணக்கள்ளி.
ஓ,
கணு மாதிரி வார இதுலேருந்து செடி புதுசாக வரும்.
அப்படியா?
ஆமாம், அதுலேருந்து முளைச்சி வரும், வர வாய்ப்பு இருக்கு.
ம் சரி. அந்த இலையை என்ன பண்ணுங்கிறீங்க?
அதை மூணு மாதத்துக்கு ஒரு தடவை மூணு நாள் காலையில் வெறும் வயிற்றில் நம்ம இதை நல்லா மென்று சாப்பிட்டுட்டு ஒரு கப்பு வெந்நி இல்லைன்னா இளநீர் குடிக்கலாம்.
ம் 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 சரி சரி.
அது மூணு நாள் தான்.
நீங்க இந்த மாதிரியான ஒரு நுட்பத்தை சொல்றீங்க இல்லையா, இது உங்களுக்கு யாராவது வழிகாட்டினாங்களா எப்படி தெரியும்?
நம்ம நாங்கள் மாறி மாறி பேசுவோம். பயிற்சி போகும்போதுனாலும் சரி, மற்றபடி என்ன மாதிரி பண்ணிட்டு இருக்க பெண்கள்கிட்ட நான் கேட்பேன்.
ம்
அப்போ நம்ம இன்னும் இதுகளில் வளர்ச்சிகள் வரணும்னா மாறி மாறி பேசினா தானே தெரியும்.
ம் வல்லாரை வச்சிருக்கீங்களாமா?
அப்போ அவங்க வல்லாரை வச்சுருக்கேன்.
வல்லாரையின் உபயோகம் என்ன?
வல்லாரை வந்து ஞாபக சக்திக்கு நல்லது.
சரி.
அதை நாங்கள் என்ன பண்ணுவோம்னா கீரையாகவும் வைப்போம். நிறைய இருக்கும் கீரையாக வைப்போம்.
ம்
கொஞ்சம் கீரை இருந்துன்னா ஜூஸ் போட்டு குடிச்சிருவோம்.
சரி, காய்கறிகள் அப்படின்னு சொல்லும்போது என்னென்ன காய்கறிகள் சந்தையில வாங்கினதுக்கும் நான் செய்யறதுக்கும் இன்னும் வித்தியாசங்கள் எல்லாம் பார்த்துட்டு வரேன். நான் இயற்கையா செய்யறதுனால அது இன்னலுக்கு வழி இல்லை அப்படிங்கிற மாதிரி என்ன சொல்றீங்க?
சந்தையில் வாங்க போகும்போது புழுத்தன்மையே இருக்காது. நமக்கு எப்படின்னாலும் கொஞ்சம் அந்த புழுக்கு இது என்னைக்கும் இல்லை, என்னைக்காவது ஒரு நாள் இருக்க தான் செய்யும். ஏன்னா நாங்கள் இயற்கை உரம் தான் போடுறது, செயற்கை உரம் போடுறது இல்லை.
இயற்கை உரம் என்னென்ன பயன்படுத்துறீங்க?
இயற்கை உரம்னா தொழு உரம் போடுவோம்.
மாடுக்கு என்ன பண்றீங்க?
மாடு வெளியிலேருந்து வாங்குறது தான். இப்போ நாங்கள் இருக்கிற இடத்துல இப்போ இல்லை, வைக்க முடியாது.
அப்படியா? அப்ப இந்த இடத்துல என்ன சொல்றீங்க அப்படின்னா, மாடு இல்லாட்டாலும் பரவாயில்ல, மற்ற இடங்கள்ல இருந்து அந்த சாணத்தை சேகரம் பண்ணி காய போட்டு பாக்கெட் போட்டு வித்தாலும் கூட வாங்குறதுக்கு ஆட்கள் இருக்குங்கிறீங்களா?
ஆமாம், பாக்கெட் போடுறத நாங்கள் சாக்கு, அந்த சாக்கு ஒரு சாக்குக்கு இவ்வளோ ரேட்டுன்னு வாங்குவோம், வாங்கிடுவோம்.
எவ்வளவு ரூபானாலும் கொடுத்து வாங்குவீங்க.
அப்புறம் ஆட்டுரம் வாங்கி வச்சுருப்போம்.
ம் சரி.
ஆட்டுரமும் ரொம்ப நல்லது. இதெல்லாம் எங்களுக்கு சுத்தமாக கிடைக்கும்.
ஆ ஆட்டு உரம்லாம் புழுக்க புழுக்கையா இருக்கும்போது அது வந்து அப்படியே போட்டோம்னா செடி ஏற்கிறதுக்கு நாளாகுமே.
பக்கத்தில் பசு வளர்க்குறவங்க அதை கொஞ்சம் பொடி பண்ணி கொஞ்சம் பொடி பண்ணணும். பொடி பண்ணி போட்டுட்டோன்னா அது நம்ம தண்ணி விடும்போது அது கரைசலாக கீழே இதாகி போயிடும்.
ம் சரி.
அதுக்கப்புறம் என்ன பண்ணுவோன்னா, நாங்கள் இந்த காய்கறி வேஸ்ட்டு, பழத்தோல் வேஸ்ட்டுகளை எல்லாம் என்ன பண்ணோம், ஒரு பேரலில் போட்டு வச்சுருப்போம். போட்டு வச்சு அதில் மேலே கொஞ்சம் சாணியும் போடுவோம். அப்போ இது கொஞ்சம் நாள் ஆகும்போது மக்கி என்னென்னா கீழ் இது வழியாக ஒரு டேப் வழியாக என்னென்னா அதுலேருந்து ஜூஸ் மாதிரி வடியும், டானிக் மாதிரி வரும்.
ம் பரவாயில்லையே.
அதை எடுத்து இந்த செடிகளுக்கு டானிக் மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் விட்டு கொடுக்கும்.
ம் அந்த ஜூஸ் வெளியேறதுக்காக ஒரு துவாரம் போட்டு வச்சிருப்பேடா. ம்
வரும் டேப் வச்சுருக்கோம். அந்த டேப் வழி அப்படியே வந்து இதாகும்.
இல்ல, இந்த ஆட்டாம்புழுக்க அப்படின்னு சொல்றோம்ல, அந்த ஆட்டாம்புழுக்க வந்து என்ன மாதிரி பயன்படுத்துவீங்க?
ஆமாம்,
கொண்டு வந்த உடனே குவியல் முறையில ஒரு பக்கத்துல போட்டுருவேளா நீரட்டுன்னு, அதில் கொண்டு வந்த உடனே பொடிச்சு உடனே போட்டுருவேன்.
அது காய்ச்சி தான் வரும்.
ஓஹோ.
காய வச்சு தான் கொண்டு வர சொல்லியிருப்போம்.
ம்
அது வந்தோடனே நம்ம எவ்வளோ எவ்வளோ தேவையோ அந்த நாள் வந்து கொஞ்சம் அதை அடித்து உடச்சி பொடி கொஞ்சம் பொடி, ரொம்ப பொடியாக்க வேணாம்னு இல்லை, பொடியாக்கி நம்ம போட்டுட்டோம்னா நாள் பட அது கொஞ்சம் கொஞ்சமாக அதுக்கு சத்து உள்ளே இறங்கிட்டு இருக்கும்.
சரி. ம் ம்
பிறகு இந்த காய்கறி வேஸ்ட்டு போடுறதுக்குள்ள அந்த டானிக்கையும் விட்டு கொடுப்போம்.
சில அந்த டானிக் வந்து என்னென்ன உபயோகம் அது உடையனால, செடிகளுக்கு உடையனால?
அது என்ன வளர்ச்சி அதிகமாக இருக்கும்.
ஓஹோ,
சீக்கிரமாக நம்ம டானிக் குடித்தா சீக்கிரமாக ஒரு இது கிடைக்கிறது மாதிரி, அது ஒரு பூஸ்டர் மாதிரி நாங்கள் பண்ணிட்டு இருக்கோம்.
நேரடியா பாக்குறீங்க.
அதை தான் விடுவோம்.
ம் இல்ல, அதை செடியில பாக்குறீங்களா வளர்ச்சிய?
ஆ வளர்ச்சி வளர்ச்சி தெரியும்.
ம்
இன்னொன்று கடலை புண்ணாக்கு இருக்குது.
ம்
அந்த கடலை புண்ணாக்கை முந்தின நாள் ஊற போட்டுட்டு அந்த தெளிஞ்ச தண்ணியை எடுத்து சுற்றி விட்டுருவோம்.
ம்
அடியில் உள்ளதோட போட்டோம்னா எறும்பு வந்து நம்ம செடியை நாசம் பண்ணிடும்.
ஓ சரி.
நம்ம இயற்கை உரம் எல்லாம் போடுவோம், மற்ற இதுகளை ஒன்றும் பயன்படுத்தாததுனால இதுனா காய் பெருசாக வரும், டேஸ்ட்டும் நல்லா இருக்கும்.
ம்.
செயற்கை உரமே பயன்படுத்துறதே இல்லை எங்கள் தோட்டத்தில்.
எப்பவாவது உங்க கணவர், என்னம்மா நான் ஒரு பெரிய பதவியில இருந்து ஓய்வு பெற்றிருக்கேன், கை நிறைய சம்பாத்தியம் பண்ணிட்டு இருக்கேன், கடையில போய் வாங்குறதுக்கு இல்லாம நீ எதுக்கு சிரமப்படணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு அன்பா கூட வார்த்தைகள் சொன்னது உண்டா?
ஆமாம், அவங்க நல்ல சந்தோஷப்படுவாங்க, இவ்வளோ காயெல்லாம் பெருசு பெருசாக வந்திருக்கு, சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாக இருக்குது, வெளியில் வாங்குறதோட. அதனால இதே இதே நல்லா ஊக்கப்படுத்துகிறாங்க.
அவங்க ஊக்கப்படுத்த தான் செய்யறாங்க.
இன்னொன்று ஹெல்ப் பண்ணுவாங்க. எனக்கு செய்ய முடியாத சில காரியங்கள் அவங்க செய்து கொடுப்பாங்க. கடினமான வேலைகளை நமக்கு பொம்பளைகள் ஓரளவு தானே செய்ய முடியும்,
புரியுது புரியுது. சில வேளையில மழை வந்துடும், செடி தொட்டி ரொம்ப கனமா இருக்கும், மழை நேரங்கள்ல தூக்கி ஒதுக்கி வைக்க வேண்டியிருக்கும் இல்லையா?
மாற்றி வைக்க வேண்டியது வரும், உதவி பண்ணுவாங்க.
ம். அப்ப அவங்க உதவி பண்ணுவாங்க.
இன்னொன்று சில நேரம் நம்ம நல்ல வெயிலில் வச்சுட்டோம்னா, கடுமையான வெயில் இப்போ வந்து நமக்கு சாதாரணமாக இருக்கிறதோட அதிகமாக இருக்குது வெயில். அந்த நேரம் சில செடிகளை மாற்றி தான் வைக்கணும், இல்லைன்னா இலையெல்லாம் ஒரு மாதிரி சுண்ட மாதிரி ஆயிடுது.
ம். அப்படியாம்மா?
ஆமாம்,
சரி, இந்த மாதிரியான ஒரு செய்கைக்கு பின்னால உங்களுடைய காலை நேர விழிப்பு எப்படி இருக்கு?
காலையிலே எழும்பிடுவேன்.
ம்.
எழும்பி என்னுடைய சின்ன சின்ன இதுகளை முடிச்சுட்டு நேரே தோட்டத்துக்கு தான் போவேன். தோட்டத்தைனா வீட்டை சுற்றி தானே இருக்குது, அதனால நமக்கு ஈஸியாக இருக்கும், வெளியே போக வேண்டாம் இல்லை.
ம். சரி,
எல்லாம் ஒரு ரவுண்ட் பார்த்துட்டு இன்னொன்று அதில் என்ன கிடைக்குதுன்னா இளம் வெயில். இப்போ மக்களுக்கு அதிகமாக தாக்கம் விட்டமின் டி டிஃபிஷியன்சி, அது வந்து நமக்கு நல்லாவே நேரடியாக கிடைச்சிருது.
இது யாரு சொல்லி தந்தா?
விட்டமின் டி கிடைக்கிறது டாக்டர்ஸ் நிறைய குறைபாடுன்னு சொல்கிறாங்க.
ஆ. ம்.
அப்போ ஒன்பது மணிக்கு முன்னால் உள்ள வெயில நில்லுங்கன்னு சொல்லுவாங்க டாக்டர்ஸ் சொல்கிறாங்க.
அப்படியா? சரி.
ஒன்பது மணிக்கு முன்னால், சாயங்காலம் நாலு மணிக்கு அப்புறம்.
இப்ப வயது என்ன ஆகுது உங்களுக்கு?
எனக்கு அறுபத்தி ஒன்று.
அறுபத்தி ஒன்று நாளும் நீங்க ஒரு நாற்பது வயது பெண்மணி மாதிரி இருக்கீங்க அப்படின்னா இந்த ஒரு சுறுசுறுப்பு காரணம்னு சொல்லாமா?
ஆமாம், சுறுசுறுப்பு கட்டாயமா.
ம்.
இது
மற்ற பெண்களுக்கு இந்த இடத்துல என்ன சொல்றீங்கம்மா?
எந்த ஒரு பெண்ணாக இருந்தாலும் சாக்கு போக்கு சொல்லாமல் இப்படிப்பட்ட காரியங்கள்ல அவங்க என்னன்னா ஈடுபடணும். ஆனால் அதுக்காக தான் இந்த காரியங்களை அதிகமாக வலியுறுத்தி சொல்ல வேண்டிய ஒரு சூழ்நிலை வரும். எல்லா பெண்களுக்கும் செய்யலாம், முயற்சி இருந்தால் முடியாத எதுவுமே இல்லை. அவங்க மனசு வைக்கணும். மொபைலை தேவையில்லாமல் பார்த்துட்டு இருந்து டிவியை பார்த்துட்டு இருந்து நேரத்தை போக்காம அவங்க பண்ணாங்கன்னா, இப்போ என் பிள்ளைகள் என்ன பண்றாங்கன்னா அவங்க இருக்க இடங்கள சின்ன இடமா இருந்தாலும் அதுல வைக்கக்கூடிய பிரண்டை வைக்கிறாங்க, புதினா வைக்கிறாங்க, அவங்களால வைக்க முடியும்.
எத்தனை குழந்தைகள் உங்களுக்கு?
ரெண்டு பிள்ளைகள், ஒரு பையன் ஒரு பொண்ணு.
ரெண்டு பேரையுமே அப்பா உங்களை எப்படி வளர்த்து ஒரு வேளாண் ரீதியா இயற்கை ரீதியான சாகுபடி நுட்பத்துல ஒரு ஈடுபாட்டை கொண்டு வந்தாங்களோ அதே மாதிரி ஒரு வழித்தடத்தை அவங்களுக்கு உருவாக்கி கொடுத்துட்டீங்க.
வைக்க கொடுத்தேன். இதை விட என்னன்னா என் பேர பிள்ளைகளும் ஒரு மிளகாயா இருந்தாலும் அதை எடுத்து அதை அரேஞ்ச் பண்ணி எனக்கு ஃபோட்டோ சென்ட் பண்ணி கொடுப்பாங்க, பாட்டி பார்க்கட்டும்.
ம்.
இனி அவங்களுக்கு சளி வந்தாலுமே அவங்க அம்மாட்ட எங்களுக்கு கஷாயம் போட்டு கொடுங்க அதை கேட்குறாங்க, அவங்களாவே கேட்குறாங்க.
அப்படின்னு கேட்கறாங்க. அப்ப மருத்துவமனை பக்கம் போறது இல்லை.
தேவை ரொம்ப தேவைப்பட்டா போகிறது, மற்றபடி இந்த மாதிரி கஷாயங்கள் தான். வேறு சம்மந்தமாக இருந்தாலும் சரி, சளி பிரச்சனைனாலும் அப்படிதான் இருக்குது.
சரி, சில பெண்மணிகள் இந்த நிகழ்ச்சியை கேட்டுட்டு அந்த செடி எப்படி வைக்கணுங்கிறத சொன்னா நல்லா இருக்குமே, ஒரு வீடுன்னா எந்த செடியெல்லாம் தேர்வு செய்யறது நல்லதுங்கிறத சொல்லுவாங்களா அப்படின்னு யோசிக்கிறாங்கன்னா சொல்லுங்க பார்ப்போம்.
கத்தரி பண்ணலாம்.
ம்.
வழுதனை நீண்ட நாள் பயிர், அது ஒரு ரெண்டு வருஷத்துக்கு மேலே நிற்கும்.
சரி
மிளகு நிற்கும். பயறு படத்தி விட்டு அது கொஞ்ச நாள் பயிர்,
சரி, நீங்க அந்த தொட்டியில அல்லது அந்த கோணிப்பை மாதிரியான ஒரு இதுல வச்சோம் அப்படின்னா மிளகுல வந்து ஒரு வித்து போடுறதுக்கு கொஞ்சம் வித்தை வாரி போட்டு தானே முளைக்கும்.
அது ஒரு அது நர்சரி மாதிரி நம்ம ஒரு இடத்துல தேர்வு பண்ணி கொஞ்சம் மணல் அதிகமாக போட்டு அது வந்து தண்ணி தேங்கக்கூடாது, மண்ணும் வந்து ஹார்டாகவும் இருக்கக்கூடாது, பொழு பொழுப்பாக இருக்கணும்.
அதை எப்படி பண்றது? ம்.
அப்போ தான் அந்த இதுலேருந்து நமக்கு இது பண்ண முடியும். இன்னொன்று, இப்போ இந்த நர்சரியில எல்லாம் அது வைக்கிறதுக்குள்ள பாக்ஸ் வந்துருக்கு, அதுக்குள்ளே கூட வச்சு அவங்க அதில் வளர்த்து தெரியாதவங்க. மற்றபடின்னா இப்படி நர்சரி மாதிரி நம்ம முளைக்க வச்சுட்டு அதுலேருந்து எடுத்து ஆ ஒன்றும் இல்லை, ஒரு இதுக்கு பேகுன்னா ஒரு மூணு நாலு வைக்கலாம், நாலு சைடாக வைக்கலாம்.
ஒன்னொன்னு பிடுங்கி நட்டா போதுமா? ம். சரி, வந்துடும்.
நம்ம ஒழுங்கான முறையில் இது பண்ணனா வந்துடும்.
ஒழுங்கான முறைங்கிறீங்க. இதையும் மீறி நோய்கள் வரலாம், பூச்சிகள் வரலாம், அனுபவம் எடுக்கும்போது பிரச்சனைகள் ஏற்படலாம். இதெல்லாம் எப்படி சமாளிக்கிறீங்க?
அது முதல்லையே கொஞ்சம் நம்ம மண் கலவை பண்ணி போடும்போதே வேப்பம் புண்ணாக்கு, எள்ளு பொடி, அதுக்கப்புறம் என்னன்னா அது போட்டு நம்ம இது பண்ணிடணும். கொஞ்சம் வளர்ந்ததுக்கு அப்புறம் என்ன அப்படி ஏதாவது பிரச்சனை வந்து நான் வேப்பெண்ணெய் அது ஒரு லிட்டரு பத்து எம்எல் பண்ணிட்டு பத்து எம்எல் நல்லா மிக்ஸ் பண்ணி வேணாம்னா கொஞ்சம் அந்த நம்ம துணி துவைக்கிற சோப்பு, ஒரு சின்ன காதி சோப்பு அது போட்டு கொஞ்சம் அது என்னன்னா அதுதான் இது பண்ணி எல்லாம் இலையில எல்லாம் கொஞ்சம் ஒட்டும், அந்த மாதிரி போட்டு அடித்து ஸ்ப்ரே பண்ணி விட்டுற வேண்டிய.
ஒரு லிட்டர் தண்ணிக்கு பத்து எம்எல் காரி சோப்பு.
நான் மற்றபடி எதுவும் பண்ணுறது இல்லை. ஒன்று ரெண்டு போனால் போட்டோன்னு விட்டுருவேன்.
இருந்தாலும் செழிப்பா பண்ணும்போது நீங்க வேற சொல்றீங்க, நம்ம காய்கறிகள் தேர்வு அப்படிங்கிறது புழு உளுந்திருந்தாலும் கூட அதான் நல்ல காய்கறிங்கிறீங்க.
ஆமாம்,
அப்ப நீங்க இயற்கை ரீதியா சாகுபடி பண்ணும்போது நிறைய பூச்சிகள் புழுக்கள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்க, அதை அப்ப கொல்ல மாட்டேளா?
அதுக்கு தான் வேப்பம் புண்ணாக்கெல்லாம் வேர்ப்புழுவுக்கு அடியிலே இது போயிடும்.
ம்.
மேலே உள்ள இலைகள்ல வாரதுக்கு வேப்பிலை இது பண்ணியிருப்போம். இன்னொன்று என்னன்னா நம்ம அந்த எருக்கு, அது வந்து பூச்செடிகளுக்கு நல்லது. எருக்கு இலையை பறித்து ஒரு பக்கெட்டில் ஒரு அஞ்சு லிட்டர் தண்ணியில் ஒரு பத்து பதினஞ்சு இலையை நம்ம போட்டுட்டு அடுத்த நாள் அந்த தண்ணியை எடுத்து தெளிக்கலாம்.
இது உங்க அனுபவத்துல?
ஆமாம் ஆமாம், பூச்சி விரட்டுன்னா எல்லா இதுக்குமே அது நல்லது. அது பூச்செடிக்கானாலும் சரி காய்கறிக்கானாலும் சரி நல்லது.
ம்.
இன்னொன்று மீன் அமிலம். மீன் அமிலம் நான் வீட்டில் கணவர் பண்ணுவாங்க, சில வேளை பற்றாக்குறைன்னா நான் வாங்கிடுவேன். அதுவும் லிட்டருக்கு பத்து எம்எல் வச்சு மிக்ஸ் பண்ணி நல்லா ஷேக் பண்ணிட்டு அதையும் அடிச்சு விட்டுறலாம். இதெல்லாம்
அழுகின மீன் கூட வாங்கலாமா? மீன் தானே வேணும் அப்படின்னு வாங்கலாமா, இல்ல ஓரளவுக்கு நல்ல மீன்கள் வேணுங்கிறீங்களா?
அது நல்ல மீன், நல்ல மீன் சர்க்கரை நெய் எல்லாம் போட்டு தான் அவங்க ரெடி பண்ணுவாங்க. அதெல்லாம் அவங்க தான் பண்ணி தருவாங்க. சில வேளை வீட்டில் பற்றாக்குறையும் வந்துடும்.
ம்.
அப்படி இருக்கும்போது வெளியில வாங்கி இந்த மாதிரி அடிச்சு கொடுத்துருவோம்.
அப்போ இந்த இடத்துல ஒரு கருத்தை வலியுறுத்துறீங்க. என்னதான் ஒரு பெண்மணி திடகாத்திரமா காய்கறி சாகுபடியில நாட்டம் காட்டி காசை பார்க்கணும்னு நினைச்சாலும் கூட வீட்டுல உள்ள மத்தவங்களுடைய ஆதரவு இருந்தாதான் வெற்றி பெற முடியுங்கிறீங்க.
ஆமாம், அது கட்டாயமாக அப்படிதான். வீட்டில் இருக்க ஆம்பிள்ளைகள் ஹெல்ப் பண்ணணும்.
ம்.
சில இது வெளியே போய் வாங்க வேண்டியது, சில பெண்கள் வாங்கிடுவாங்க.
ம்.
ஒரு வயசுக்கு அப்புறம் என்னன்னா போய் எடு வாங்குறது கொஞ்சம் சிரமமாக இருக்கும் இல்லையா?
பயிற்சிக்கு போன நீங்க இன்னைக்கு அந்த சுய உதவி குழு கூட்டமா இருந்தாலுமோ அல்லது பெண்கள் சம்பந்தப்பட்ட கூட்டமா இருந்தாலோ அல்லது அரசு சார்ந்த கூட்டமா இருந்தாலும் கூட என்ன ஒரு பயிற்றுனரா கூட மாத்துறாங்க, நான் அதை அனுபவிச்சுட்டு வரேன் அப்படிங்கிறீங்களா? அப்படி
அது நான் என்னென்ன வீட்டில் பண்ணுறது அந்த இதில் கொண்டு போய் வைப்பேன். அங்கே லேலம் போடுவாங்க இயற்கையான. நான் அப்போ அது என்னன்னு லேலத்தில் நல்ல இவங்க வீட்டில் உள்ளதுன்னா நல்லா இருக்கும்னு சொல்லி எல்லாருமே விரும்பி வாங்குவாங்க.
காய்கள் சின்னதா இருந்தாலும் கூட பொதுவா சொல்லுவாங்க, கடுகு சிறுத்தாலும் காரம் குறையாதுங்கிற மாதிரி. நீங்க கொண்டு போகக்கூடிய வெண்டைக்காய் சிறிய அளவுல இருந்தாலும் அதுல சத்துக்கள் கொட்டி கிடக்குங்கிறீங்களா?
வாங்கவங்க அதை திருப்தியாக வாங்கிட்டு போவாங்க.
மற்ற பெண்களுக்கு என்ன அறைகூவல் விடுக்கிறீங்க?
கணவருக்கு வேலை இல்லைன்னாலும் நமக்கு வீட்டில் வருமானம் குறைவாக இருந்தாலும் பெண்களால் நிறைய காரியங்களை செய்ய முடியும். இப்படி காய்கறி இது பண்ணுறது, மூலிகை செடிகள்னாலும் நம்ம தேவைக்கு அதிகமாக இருக்கும்போது அதை சேல்ஸ் பண்ணலாம். இப்போ மக்கள் வாங்குறதுக்கு ரெடியாக இருக்கிறாங்க. இயற்கையான மூலிகைகள் இல்லை, பழங்களானாலும் சரி, கொய்யா மரத்தை எடுத்துட்டாலும் நம்ம வீட்டில் சொன்னால் வீடு தேடியே வந்து எடுத்துகிட்டு போயிடுவாங்க. பப்பாளி அது வேற. இனி முருங்கை இருந்துன்னு சொன்னால் முருங்கை வீட்டுக்கு நமக்கு இதாகும், நம்ம வீட்டில் நல்ல வருவாய் ஈட்டலாம். அதான அதுக்கேற்ற தேர்வு பண்ணணும்.
உங்க அலைபேசி ஒன்று சொல்லாமா?
Nine seven five one triple six four six eight.
ஒன்பது ஏழு ஐந்து ஒன்று ஆறு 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 நான்கு ஆறு எட்டு. இந்த அலைபேசி வாயிலா யாருக்காவது சந்தேகம் ஏற்படுது அப்படின்னு சொல்லி அலைபேசி வாயிலா தொடர்பு கொண்டா பதில் கிடைக்குமா? அப்படி ரொம்ப நன்றிம்மா.
தாராளமாக கொடுக்கலாம். நன்றி சார்.
இதுவரை வேளாண்மையில் வீட்டிலும் வளம் காணலாம் நேர்முகம் கேட்டீர்கள். நேர்முகத்தில் பங்கேற்றவர் மார்த்தாண்டம் ஆர் சாந்தி அவர்கள். உடன் உரையாடியவர் தேரூர் எஸ் சிவசுப்பிரமணிய பிள்ளை.